தொல்காப்பிய செம்மல் பாவலரேறு பாலசுந்தரனார் பற்றிய சிறுகவிதை. முத்தமிழ் அறிஞருக்கு மூத்தவரே, முத்தமிழையும் முப்பாலுக்கு ஏற்றவாறு தொகுத்தவரே, கருங்கல்லை சிலையாக வடித்த சிற்பி உன் தந்தை, நீயோ தமிழை கவனமாக செதுக்கிய இலக்கிய சிற்பி. இலக்கணமாய், கவிதையாய், கட்டுரையாய், கதையாய், நாவலாய், நாடகமாய் செதுக்கினாய் செந்தமிழை. அதனால் என்னவோ அந்த தமிழ்தாய் உன்னை கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட்டாளோ, தமிழையே இவ்வளவு பொறுப்பாக கையாளுகிறானே என்று அத்துணை பொறுப்புகளையும் உனக்கே தந்து விட்டாளோ. தமிழை நேசிக்க உனக்கு கிடைத்த பாக்கியம் தமிழ் மகள் வாழ்க்கை துணைவியானால் பாக்கியவல்லியாய். உன் கால்படாத அரங்கம் ஒன்று உண்டோ? பாவரங்கம், பட்டிமன்றம், சொற்பொழிவு, வானொலி உரை என அத்தனை அரங்கங்களையும் சிறப்பித்தது உன் தமிழ் பேச்சு. இறுதி வரை உனக்கு தமிழாய் இருந்தது உயிர் மூச்சு. பட்டுக்கோட்டை புத்தக திருடன் கவிஞர் சூரை பிரபாகர். நன்றி, வணக்கம்.